பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழக ஆளுநர் திரு வித்யாசாகர் ராவ், முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் தமிழக மக்களுக்கு பொங்கல் திருநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஆளுநர் திரு வித்யாசாகர் ராவ் இன்று வெளியிட்டுள்ள செய்தியில் தமிழக மக்களுக்கு மனப்பூர்வமான பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். வேளாண்மையில் நிபுணத்துவம் மற்றும் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் தருணம் இது என்றும், செயற்கைக்கோள் மூலம் கிடைக்கும் படத்தை பயன்படுத்தி வேளாண் உற்பத்தியை அதிகரித்து இந்தியாவை டிஜிட்டல் மற்றும் உற்பத்தி மிகுந்த நாடாக உருவாக்க வேண்டும் என்றும் ஆளுநர் கேட்டுக் கொண்டுள்ளார். முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள பொங்கல் திருநாள் வாழ்த்துச் செய்தியில், உழவர் திருநாளாம் பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் தமிழக மக்கள் அனைவருக்கும் தமது உளம் கனிந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். உழவு தொழிலை மேம்படுத்திடவும் விவசாய பெருமக்களின் வாழ்வு சிறக்கவும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வாழ்நாள் முழுவதும் உறுதுணையாக இருக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தினார். எனவேதான் உணவு தானிய உற்பத்தியில் புதிய புதிய சாதனைகளை தமிழகம் படைத்துள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். விவசாய உற்பத்தி பெருகிடவும் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடவும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா வகுத்த வேளாண் திட்டங்களை அம்மா வழியில் செயல்படும் அரசு சீரிய முறையில் தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. தமிழர் திருநாளாம் பொங்கல் நன்னாளில் தமிழர்கள் வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் பொங்கட்டும், நலமும் வளமும் பெருகட்டும் என அனைவருக்கும் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.